இந்த அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி உலக சனத்தொகை ஏழு பில்லியனாக போகிறது என்றுதான் இந்த வாரத்திற்கான மிக மிக சூடான தகவல். ஒரு நாளைக்கு இருநூறாயிரம் பேர் என்ற வீதத்தில் இந்த சனத்தொகை வீதம் வளர்ச்சி அடைஞ்சு வருது. அப்படின்னா ஒரு நாளைக்கு இருநூறாயிரம் பேர் புதுசா பிறக்கிறாங்க. என்னங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னா, போற ஸ்பீடை பார்த்தா உலகத்துல மனுஷன் வாழ்றதுக்கு இடமே இல்லாம போயிருமே அப்படின்னு ஒரு கொஞ்சம் பயத்தோட உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். ஆனா இப்போதைக்கு அப்படி நடக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா இப்போ உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க அவ்வளோ பேரையும் பிரான்ஸ் கேபிட்டல் சிட்டி இருக்கு இல்லையா, பாரிஸ், அங்க ஒரே நேரத்துல ஒரே இடத்துல அடக்கி விடலாம். அப்படின்னா அவ்வளோ கொஞ்சமா இந்த சனத்தொகை அப்படின்னு யோசிச்சாங்க. பாரிஸ் அவ்வளோ பெரிய சிட்டி. ஆனா அதுக்கு இந்த நெருக்கமா கை கால் கூட நிமித்த முடியாம அப்படின்னு பாட்டினா தான் முடியும். அப்படியே இல்லைன்னாலும் பிரான்ஸ் என்ற அந்த ஒரு அந்த ஒரு நாட்டு பரப்பளவுக்குள்ள அவ்வளோ பேரையும் அழகா நிறுத்திடலாம். ஸோ இங்க பிரச்சனைன்றது இடப்பற்றாக்குறை இல்லை, ஆனா உணவு பற்றாக்குறை, வாழ்வாதார பணச்சிக்கல் அப்படின்னு நிறைய விஷயம் நாங்க ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. அது வளர்ச்சி அடைஞ்ச நாடு என்றாலும் இப்போ உலகத்தில் நிலவுற இந்த பொருளாதார பிரச்சனையில ஒரு குடும்பத்துல ரெண்டு பிள்ளைகளுக்கு மேல ஒரு பேரண்ட்ஸுக்கு இருந்தாங்கன்னா அந்த பேரண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி உலக சனத்தொகையில் எட்டப்படக்கூடிய இந்த புதிய மைல்கல் தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில ஐக்கிய நாடுகள் சபையின் உலக மக்கள் தொகை வாழ்வாதார பிரச்சனைகள் தொடர்பான யூஎன்எஃபிஏ அமைப்பு இந்த புதிய புள்ளி விபரத்தை வெளியிட்டிருக்கிறது. அவங்க கெஸ் பண்றது படி இப்போ ஏழு பில்லியனாக இருக்கிற சனத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒன்பது பத்து அப்படியே போய் ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுல பதினாறு பில்லியன் மக்கள் என்ற எல்லை வரை விரிவடையக்கூடிய சாத்தியம் இருப்பதாக ஐநா தெரிவித்துள்ளது. ஆனா இதுல என்ன ஒரு முரண்பாடுன்னா, ஏற்கனவே பசி பட்டினியால ஒருவேளை சாப்பாட்டுக்கே திண்டாடிக்கிட்டு இருக்க ஆப்பிரிக்க வறுமை நாடுகள்ல தான் இந்த சனத்தொகை வீதம் மிக வேகமாக வளர்ச்சி அடைஞ்சு வருதான். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், எத்தியோப்பியாவில் இப்ப இருக்கிற சனத்தொகை எழுபது மில்லியன், ஜெர்மனியில இப்ப இருக்கிற சனத்தொகை அதே தான் எழுபது மில்லியன். ஆனா இன்னும் ஒரு நாற்பது வருஷத்துல எத்தியோப்பியாவின் சனத்தொகை நூற்றி அறுபது மில்லியனா உயர்வடைய கூடுமா. ஆனா ஜெர்மனியில இன்னும் ஒரு நாற்பது வருஷத்துல ஆறு பில்லியனா சனத்தொகை குறைவடைய கூடுமா. அதாவது இப்ப இருக்கிற பார்க்க ஒரு பில்லியன் குறைவு. இதுக்கு என்ன காரணம்? சீனாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு பிறந்து இப்போ பதினெட்டு பத்தொன்பது வயசுல சுத்திக்கிட்டு இருக்க இந்த யங்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க பெற்றோருக்கு எப்பவுமே செல்ல பிள்ளை தானா. ஏன்னா அவங்க யாருக்குமே சொந்தமா அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ கிடையாது. ஏன்னா தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகுதான் சீனாவில் ஒரு பெற்றோருக்கு ஒரு குழந்தை என்ற அந்த திட்டத்தை சீரியஸா அமுல்படுத்த தொடங்கினாங்க. ஆனா பாருங்க, சீனாவில் கட்டாயப்படுத்தினாங்க, அதனால ஒரு பிள்ளையோட சரி. ஆனா ஜெர்மனியிலயோ அல்லது ஐரோப்பிய நாடுகள்லயோ இப்படி கட்டாயப்படுத்தாமலே அந்த ஒரு பிள்ளை என்ற மனநிலைக்கு பெற்றோர் வந்துட்டாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, பெற்றோர் ஆகிட்டா பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது டெவலப்பான கண்ட்ரியா இருந்தாலும் சரி அல்லது ஒரு நடுத்தர நாடாக இருந்தாலும் சரி, ஒரு பிள்ளை என்றால் அவங்களுக்கு சிறப்பான எதிர்காலத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு பெற்றோர் திடமா நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயங்களை வச்சு பார்க்குற நேரம் ஐநா வெளியிட்டிருக்க இன்னும் ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, சில வேளை இந்த சனத்தொகை வளர்ச்சி வேகத்தால ஆப்பிரிக்க மக்களுக்கோ அல்லது ஆசிய மக்களுக்கோ அதிக விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது அல்லது ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுகளுக்கு இடையில இந்த சனத்தொகை வளர்ச்சி வீதம் திடீர்னு குறைவடைய சான்ஸ் இருக்காம். இதுக்கும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சாதாரணமாக ஒரு பெண் அஞ்சு பிள்ளையை பெற்றுக்கொள்றாங்கன்னா இப்போ அவங்க ரெண்டு அல்லது மூன்று பிள்ளைகளோட நிறுத்தி கொள்றாங்க. ஏன் எங்கள் தாத்தா பாட்டிக்கு எத்தனை பிள்ளைகள், எங்களோட அப்பா அம்மாவுக்கு எத்தனை சகோதரன் சகோதரிகள், எங்களுக்கு எத்தனை சகோதரன் சகோதரிகள்ன்றதுலேயே இந்த வேறுபாடை நம்ம சிம்பிளாக அறிஞ்சு கொள்ளலாம். ஸோ அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி உலக சனத்தொகை ஏழு பில்லியன் ஆகிறது நல்ல விஷயமா அல்லது பாதிப்புகள்லாம் இன்னும் அதிகமாக ஏற்படுதா அப்படிங்கிற ஆராய்ச்சிக்கெல்லாம் போகாமல் நாங்கள் இப்போ கேட்ட இந்த தகவலை இன்னும் நாலு பேருக்கு சொன்னோம்னா உலக சனத்தொகையை கட்டுப்படுத்துறதுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்யக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஞாபகத்தில் வச்சிருங்க, நானும் ஏன் நீங்களும் கூட இந்த ஏழு பில்லியன்ல ஒருத்தர். அது சரி, நீங்கள் இந்த ஏழு பில்லியனாக போகிற சனத்தொகையில் எத்தனையாவது நபராக பூமியில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்ளணுமா? ரொம்ப சிம்பிள். எமது தளத்தில் அண்மையில் இணைக்கப்பட்ட ஒரு பதிவு, ஏழு பில்லியனில் நீங்கள் எத்தனையாவது நபர், அந்த பதிவை வாசிங்க. அதில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அது பிபிசி செஞ்சிருக்கிற ஒரு கால்குலேஷனுக்கு போகும். அதில் உங்களது பிறந்த திகதி, மாதம், வருஷம் இந்த மூன்றையும் கொடுத்தீங்கன்னா ஏழு பில்லியன் சனத்தொகையில் நீங்கள் எத்தனையாவது ஆளாக பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு அண்ணளவாக கணிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் இப்போ இருக்கிற நாட்டோட பேரை கொடுத்தீங்கன்னா இப்போ உங்கள் நாட்டில் எத்தனை பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதோட உலகத்தில் இந்த நிமிஷத்தில் எத்தனை பேர் பிறந்திருக்காங்க, எத்தனை பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர், இந்த தகவல்களை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அதே நேரம் எத்தனை பேர் உலகத்தில் புதுசாக பிறந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு இவ்வளவு சொன்ன தகவல்களும் பிபிசிக்காக ஃபெர்காஸ் வால்ஸ் உருவாக்கிய புள்ளி விவரத்திலிருந்து பெறப்பட்டது. ஸோ இந்த ஏழு பில்லியனாக போகிற சனத்தொகையில் நீங்கள் எத்தனையாவது ஆள்? இப்போவே டைப் பண்ணுங்க, இப்போவே பாருங்க. நான் ஐந்து பில்லியன் நூற்றி ஐம்பத்தெட்டு மில்லியன் நூற்றி ஐம்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி இருபத்தி நாலாவது நபர். நான் இப்போ உங்களுக்கு இவ்வளவு நேரம் இந்த தகவலை சொல்றதுக்குள்ள முன்னூற்றி நாற்பத்தி எட்டு குழந்தைகள் புதுசாக பிறந்திருக்காங்க. ஸோ வாழ்த்துக்கள், பட் don't miss it. பிறக்க போற இந்த ஏழு பில்லியனாவது குழந்தை சரியா நம்ம இந்தியாவில தான் பிறக்கும் அப்படின்னு ஒரு கணிப்பு சொல்லியிருக்காங்க. அது ஏன் என்ற தொடர்பான பதிவு நம்ம தளத்தில் அப்டேட் செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கட்டாயம் அதையும் வாசிங்க. சுவாரஸ்யமான மற்றொரு தகவலோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வெயிட், விடைபெறுவதற்கு முன் தீபாவளி ஸ்பெஷல் படம் தான் வரையில பாட்டாவது கேட்போம். ஏன்னா இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப ஹிட் ஆயிருச்சு. வரவிருக்கும் செல்வராகவனின் மயக்கம் என்ன திரைப்படத்திற்காக தனுஷ் தனது சொந்த குரலில் பாடிய பாடல். மீண்டும் சந்திப்போம். அன்புடன் சாரா.